இப்போ இருக்கிற ஒரு சில நபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் கல்லீரலில் கொழுப்பு படிகின்ற ஒரு நிலைமை. ஒரு குறிப்பிட்ட சில காலத்துக்கு முதல் பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு 40 வயதை தாண்டிய நபர்களுக்கு தான் இந்த கல்லீரலில் கொழுப்பு படுகின்ற நிலைமையானது ஏற்பட்டது. ஆனால் தற்பொழுது அப்படி இல்லை, 30 வயதுக்குள்ளே இருக்கிற நபர்களுக்கும் இந்த கல்லீரலில் கொழுப்பு படுகின்ற நிலைமையானது ஏற்படுது. இப்படி ஏலியாவே கல்லீரலில் கொழுப்பு படுகின்ற ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கல்லீரல் சம்பந்தமான பாதிப்புகளானது ஏற்படும். லிவர் சிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு என்ன செய்யும் சொன்னால் மாறும். இப்படி இந்த லிவர் சிரோசிஸ் என்று சொல்கிறது கல்லீரலானது பழுதடைந்து காணப்படுகின்ற ஒரு நிலைமையை தான் நாங்கள் லிவர் சிரோசிஸ் என்று சொல்லுவோம். இதன் காரணமாக கல்லீரலில் வந்துட்டு புற்றுநோய்களானது என்ன செய்யலாம் சொன்னால் ஏற்படலாம். ஸோ இந்த கல்லீரல் புற்றுநோய் ஏற்படுமாக இருந்தால், லிவர் சிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் நாங்கள் கல்லீரல் மாற்று சத்திர சிகிச்சை செய்வதன் மூலம் மாத்திரம்தான் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இதை நாங்கள் குணப்படுத்தலாம். கல்லீரலில் கொழுப்பு படியுமாக இருந்தால் ஆரம்பத்தில் இது வந்துட்டு எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்துறது இல்லை. அதே நேரத்தில் இலகுவாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் கூட. முக்கியமாக இரண்டு காரணங்கள் மூலமாகத்தான் இந்த கல்லீரலில் கொழுப்பு படிகின்ற நிலைமையானது ஏற்படுது. முதலாவது நாங்கள் உண்ணுகின்ற உணவுகளில் இருக்கின்ற சில பிரச்சனைகள் என்று சொல்லலாம். அதாவது அதிகமாக கெட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளை நாங்கள் அதிகமாக உண்டதாலேயும் போதிய அளவு உடற்பயிற்சி இல்லாமை காரணமாகவும் என்ன நடக்கும் சொன்னால் அதிகமான கெட்ட கொழுப்பானது எங்களுடைய இரத்தத்தில் சேருவதன் காரணமாக உடலில் என்ன செய்யும் சொன்னால் இந்த கெட்ட கொழுப்பானது படியும். அப்படி படிகிறதால கல்லீரலை மீது என்ன செய்யும் சொன்னால் படிய தொடங்கும். ஸோ இதை நாங்கள் வந்துட்டு fatty liver என்று சொல்லுவோம். அதே நேரத்தில் பார்ப்பீங்களா இருந்தால் அதிகமான மதுபான பாவனை மேற்கொள்வதன் மூலமாக, அதாவது சாராயம் குடிக்கிறதாலேயும் என்ன நடக்கும் சொன்னால் எங்களோட கல்லீரலானது நேரடியாக பாதிக்கப்படுவதன் காரணமாக ஆல்கஹாலிக் fatty liver என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையானது ஏற்படுது. இந்த இரண்டு முக்கியமான காரணிகள் தான் பெரும்பாலும் கல்லீரல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக இருக்குது. அதாவது இந்த fatty liver என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள். எண்ணெயில் பொரித்த உணவுகள், கோதுமையிலான உணவுகள் அதிகமாக உண்றது தான் இதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் இப்படியான உணவுகளை உண்டாலும் சரியான முறைக்கு நாங்கள் தொடர்ச்சியான உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இப்படியான முறைகளிலிருந்து நாங்கள் தவிர்ந்திருப்பதன் மூலம் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த நிலைமை ஏற்படுறதுலேருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுபோல தான் அதிகமாக நாங்கள் மதுபானம் அருந்துவதன் காரணமாக ஒரு குறிப்பிட்ட காலம் சென்றதுக்கு பிறகு எங்களோட கல்லீரலானது என்ன செய்யும் சொன்னால் பாதிக்கப்படும். நான் ஏற்கனவே சொன்னது போன்று நாங்கள் என்ன காரணம் மூலம் இந்த fatty liver என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படுதோ அந்த காரணங்களிலிருந்து நாங்கள் என்ன செய்யணும், தவிர்ந்திருக்க வேண்டும். சில மருத்துவ முறைகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் மேற்கொள்ளலாம். அதாவது கரிசலாங்கண்ணி, கீழ்காய் நல்லி என்று சொல்லக்கூடிய மூலிகைகள் காணப்படுது. இந்த மூலிகைகளை எடுத்து நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சாறு எடுத்து தினமும் என்ன செய்யலாம்னா பருகலாம். இரண்டு மூலிகைகளையும் சாறு எடுத்து நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் பருகலாம். அப்படி இல்லைன்னாலும் கூட லிவர் டொனிக் இருக்கின்ற நிறைய ஹெர்பல் மருந்துகள் காணப்படுது. ஒரு மருத்துவர் ஒருவரின் ஆலோசனைப்படி இப்படியான மருந்துகளை நாங்கள் தொடர்ச்சியாக பாவிப்பதன் மூலம் இந்த ஃபெட்டி லிவர் பிரச்சனைகள்லேருந்து மீளலாம். அதே நேரத்தில் நான் சொன்னது போன்று அந்த உணவு முறை, மதுபான பழக்கம் இப்படியான விஷயங்களை நாங்கள் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். உண்மையிலே இந்த ஃபெட்டி லிவரில் கிரேட் 1, 2, 3 என்று சொல்லக்கூடிய முக்கியமான பல நிலைகள் காணப்படுது. 1ம் 2வும் பார்ப்பீங்களா இருந்தால் அந்த நிலைமையில் நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் இலகுவாக என்ன செய்யலாம், மீளலாம். கிரேட் 3யை விட நீங்கள் தாண்டுவீங்களாக இருந்தால் கொஞ்சம் மீள்றது கடினமாக இருக்கும். ஸோ இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதன் மூலம் எங்களோட கல்லீரலோட சுகாதாரம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே ஒருவருக்கு இந்த ஃபெட்டி லிவர் காணப்படுமா இருந்தால் பின்வரும் அறிகுறிகள் இது என்ன செய்யும் சொன்னால் காட்டத் தொடங்கும். வலது பக்கம் பார்ப்பீங்களா இருந்தால் வயிற்றில் மேல் பகுதியில் சின்ன ஒரு வலி காணப்படலாம். சில நேரங்களில் அதிகமாக வந்துட்டு அடிக்கடி வயிறு ஊதுற நிலைமைகள், சாப்பாட்டில் விருப்பம் இல்லாத குணம், அல்லது சாப்பாடுகள் நாங்கள் தின்றாலும் கூட சரியாமை போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இப்படியான சில பிரச்சனைகளானது தொடர்ச்சியாக காணப்படும். ஸோ இப்படியான அறிகுறிகள் இருக்குமா இருந்தால் எதுக்கும் நீங்கள் மருத்துவர் ஒருவரை நாடி சில பரிசோதனை முறைகளை மேற்கொள்வது மிகவும் சிறந்தது.